முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க மிக முக்கியமான விஷயம் வாழ்க்கை பிறப்புங்கிற ஒரு கோட்ல ஆரம்பிக்குதா இல்லையா அந்த பிறப்புங்கிற கோட்ல ஆரம்பிச்ச மாதிரி மறுபடியும் மரணம்ங்கிற அதே கோட்ல வந்து முடியும் பிறக்கும்போது எப்படி ஒண்ணுமில்லாம வந்தானோ அது போ அது போல மரணிக்கும்போதும் ஒண்ணுமே இல்லாம எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுவான் அவனுடைய செல்வம் சொத்து குடும்பம் குழந்தை எல்லாத்தையும் விட்டுட்டு ஒண்ணுமில்லாம பிறந்தது மாதிரியே போய் சேர்ந்துருவான் அப்ப எதுக்கு இந்த வாழ்க்கை எதுக்கு எவ்வளவு பெரிய போராட்டம்னு கேட்கக்கூடியவங்களுக்கு இறைத்து இந்த மூன்று செய்திகளை நீங்க உலகத்துல வாழும் போதே விதை போடுங்கன்னு சொன்னாங்க அத பின்னால நீங்க அறுவடை செய்வீங்க நீங்க மரணிச்சதற்கு பிறகு உயிரோட வாழ்வீங்க அதன் காரணமான்னு சொன்னாங்க அந்த மூன்று விஷயம் என்ன தெரியுமா முதல் விஷயம் இறைவன் உங்களுக்கு செல்வம்னு ஒண்ணு கொடுப்பான் அது பிறருக்கு இந்த உலகத்திலேயே கொடுத்து உதவும்

குழந்தை உங்களுக்காக பிரார்த்தனை செய்யும் அளவிற்கு நீங்கள் வளர்த்திருந்தால் வளர்த்தெடுப்பதும் சொன்னாங்க அப்படி நல்ல இந்த சொன்னாங்க இந்த மூன்று விஷயத்தை யார் இந்த பூமியில் மரணிப்பதற்கு முன்னதாகவே உலகத்தில் விதை போடுவாரோ அவர் மரணித்ததற்கு பிறகும் அதை அறுவடை செய்து கொண்டு இந்த உலகத்தில் உயிர் வாழ்ந்து கொண்டே இருப்பார் இந்த உலகம் அழியும் ஒரே சொன்னார்